Audio Jungle.
Ampara Karaitivu Mavadipalli பாலத்திற்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மதரசா பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 26ஆம் திகதி மதரசா பாடசாலை முடிந்து சம்பந்தப்பட்ட மாணவர்கள் வீட்டிற்கு செல்ல பஸ் இல்லாததால் தலைமை ஆசிரியர் குறித்த உளவு இயந்திரத்தில் செல்லுமாறு அறிவுறுத்தியதோடு அதற்காக பணமும் வழங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. வெள்ளம் காரணமாக குறித்த வீதியில் பஸ் சேவைகள் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் பணத்திற்காக பயணிகளை ஏற்றிச் செல்லும் உளவு இயந்திரத்தில் பிள்ளைகளை அவர்களது வீடுகளுக்கு அழைத்துச் செல்லுமாறு அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த வீதி ஆபத்தானது என்பதால் உளவு இயந்திரத்தில் குழந்தைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என இராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்தமை மேலும் தெரிய வந்துள்ளது. 11 மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 மாணவர்கள் மீட்கப்பட்டதோடு 6 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். 12 வயதுக்கும் 16 வயதுக்கும் இடைப்பட்ட 6 மாணவர்களை காணாமல் போயிருந்தனர். இதுவரை 5 மாணவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒரு மாணவனை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தவிர உளவு இயந்திர சாரதி மற்றும் மற்றொருவரின் சடலங்கள் தற்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரத்திலிருந்து காணாமல் போனவர்களில் இதுவரை 7 ஜனாசாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்ன பாலம் அருகே உளவு இயந்திரத்தின் ஊடாக சம்மாந்துறை பிரதேசத்திற்கு விடுமுறைக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை காணாமல் போயிருந்தனர். பின்னர் அன்றைய தினம் மாலை வேளையில் வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்ட 5 மாணவர்கள் உயிருடன் மீட்பு குழு தேடுதலின் போது காப்பாற்றப்பட்டனர். காலநிலை சீர்கேடு மற்றும் இருள் காரணமாக மீட்பு பணிகள் மறுநாள் புதன்கிழமை ஆரம்பமாகி 4 மதரசா மாணவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டன. சடலங்களாக மீட்கப்பட்டவர்களில் முகமது ஜெசில் முகமது சாதிர் வயது 16, அஃப்னான் ஃபாரூக் முகமது நாசிக் வயது 15, சஹ்ரான் வயது 15 ஆகியோர் உள்ளடங்குவர். மற்றும் வியாழக்கிழமை மூன்றாவது நாளான இன்று 3 உடல்கள் மீட்கப்பட்டன. மாணவனான அலியார் முகமது யாசின் வயது 15, உளவு இயந்திர சாரதி உதுமாலப்பை முகமது அகீத் வயது 17, பொதுமகனான கல்முனை புகை பரிசோதனை நிலைய ஊழியர் அஸ்மீர் என்பவரும் இதில் உள்ளடங்குகின்றனர். இதுவரை மொத்தமாக 7 சடலங்கள் மீட்பு குழுவினரால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த ஜனாசாக்கள் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹிர் மேற்கொள்வதுடன் பிரேத பரிசோதனைகள் முடிக்கப்பட்டு குடும்பத்தினரிடம் ஜனாசாக்கள் கையளிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நிந்தவூரில் இருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற 16 பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரமே விபத்துக்குள்ளானது.
இதன்போது நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபுக் கல்லூரியிலிருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இத்தேடுதலில் மேலதிகமாக இராணுவமும் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் பங்கு பற்றியதுடன் சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவை, மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பு, காரைதீவு தொண்டர்கள், இன மத வேறுபாடு இன்றி தன்னார்வ இளைஞர் குழுவினரும் ஈடுபட்டு வருகின்றனர்.